விருதுநகர் யார் இருக்கா? யாருப்பா விருதுநகர்? வாங்க,
நீங்க விருதுநகராமா? போங்க போங்க.
யூடியூப் ஆஃப் பண்ணுங்க. விருதுநகர் குழந்தை கேட்க வந்தீங்களாப்பா? யாருக்கு? நான் இவங்க ரெண்டு பேருக்குமே கொடுக்கலான்னு உத்தரவு. அடுத்து உங்களுக்கு கொடுப்போம். கால் விட்டுவா. அப்படியா? கருவில் குழந்தை தங்கி கரைந்து உங்களை வேதனைப்படுத்தி இருக்கிறது, உண்மையா? அதனால இப்ப மீண்டும் புனிதமான வரத்தை கொடுத்து நிலையான ஒரு பிள்ளையை கொடுக்கணும். என்ன பேர் வைப்பீங்க? karuppasamy. உறுதியா? கால் வந்துட்டு வா. இங்க வா மகளே. இந்த கனியை அறுத்து புழிஞ்சு சாப்பிட்டு மேல தேய்ச்சி குளி. கர்ப்பப்பை வலிமையாகிவிடும். karuppasamy குழந்தையா வந்து பிறப்பேன். இந்தா இதை உன் தொழிலுக்கு வச்சுக்கோ, வெற்றி உண்டு. உனக்கு ஏன் இந்த உடல் தளர்ச்சி இருக்குன்னு பார்த்தேன். உனக்கு உள் மனசுக்குள்ள நமக்கு இயலாமை இருக்கிறது, நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற ஒரு மன தாக்கம் சைக்காலஜா நீ பாதிக்கப்பட்டிருக்க. இன்னையிலிருந்து அந்த துன்பத்தை நீக்கிட்டேன். குழந்தை உனக்கு ஜனிச்சாச்சு, வெற்றி அடைஞ்சுக்கலாம். நம்பிக்கையோட வாழ்ந்துக்கோ, சந்தோஷமா இருந்துக்கோ. போங்க karuppasamy, வாமாங்க. நல்லா இரு மகளே. அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். ஓஹோ, உடல்நிலை சரியில்லாமல் வந்திருக்காங்களா? அது யாருன்னு பார்ப்போம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மாரியம்மன் ஒரு தெய்வம் இருக்கு. எங்க இருக்கு? உங்க வீட்டு பக்கத்துல
வீட்டுக்கு பின்பக்கம் இன்னும்
இருக்கிறா. இப்போ உங்களுக்கு ஒரு வாரிசை கொடுத்தாச்சுன்னா கொஞ்சம் விளையாடுறதுக்கு உதவியா இருக்கும். வேற என்ன வேணும்?
எனக்கு சின்ன பையன் வெளிநாடு போகணும் சார்.
காலில் விட்டுவாங்க. ஒரு பேரன் கொடுக்க வெற்றியோட வாங்கிக்காங்க. ஒரு மகன் கடல் கடந்து செல்வதற்காக முயற்சியும் பணமும் தயார் பண்ணிட்டிய, பதில் இன்னும் ஒழுங்கா வரல. அவனை சரியான நேரத்தில் அனுப்பி டென்ஷன் இல்லாம ஆக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம்.
ஒரு எந்திரம் எடுங்க. முக்கார் மீனி. அதனால அந்த வெளிநாட்டு பயணத்தை ஜனவரியில முடிச்சு தரேன். குழந்தை பாக்கியத்தை மாசி சிவராத்திரியில உருவாக்கி தரேன். இப்படி என்ன பேர் வைப்ப? மறக்க மாட்டிய, பிடிச்சுக்கோ, வெற்றி உண்டு. நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க வாங்க, விபூதி வாங்கிக்கோங்க.
மகா சக்தி சுரூபாய நமோ நம. நல்லாயிரும், எல்லாம் தெளிவாயிரும். இந்தாங்க விபூதி வாங்கிக்காங்க.
அண்ணா இங்க வாங்க.
இந்தாங்க, நல்லா இருங்க. அதே கோயம்புத்தூர் எல்லை தன் தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? நீ என்னடா தொழில் பார்க்க? Work shop. முதல்ல பில்டிங்கை பார்த்துட்டு ஒர்க் ஷாப்பை பார்ப்போமா? சரி, கால் வந்துட்டு வா. <laughs> யார் வந்திருக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 7 மாத காலங்கள் கடினமான முடக்கமும் தொழில் எதுவும் கிடைக்காத வேதனையும் நடக்கு. இப்போ பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு கூட வழி இல்லை. ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை முழுமையடைய முடியாத அவப்பேர் வாங்கிக்கிட்டு இருக்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வா. இந்தா தொழில் நல்ல ஓடும், சந்தோஷமா இருடா. பணம் அள்ளி தந்திருக்க மகனே, ஆனந்தப்படு. பாட்டு பாப்பா ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவன் கால் வந்துட்டு வரலாம். நல்லா ஓடி தரணும். இப்ப இருக்கக்கூடிய கடனையும் தீர்க்கணும். வேற ஒரு இடம் சொந்தமா ஒரு குழப்பம் இருக்கு, அதையும் மாத்தி மறிச்சு தெளிவு பண்ணி தரணும். கால் வந்துட்டு வா. நிறைய வண்டி வாகனம் வந்து குமியுண்டா. இந்தா வெற்றி உண்டு, தொழில் நல்லா நடக்கும். வேற என்னடா வேணும்?
தொழில்னா கம்பெனியில் வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்தா கொடுத்துருக்கேன், வெற்றி உண்டு. வா, ஆனந்தமாயிரு. இன்னும் 2 கம்பெனி டைய போறோம். அசதிக்கான் ஓடுறா. பணம் கையில கொடுத்தன பிள்ளைக்கு கடனை அடைச்சாச்ச, ஏன் கவலைப்படணும்? இருங்க. karuppasamy. ஆமா, அப்படியா? அப்படியா? இருக்கிற குழந்தைய பத்தி ஒரு கேள்வி கோயம்புத்தூர்ல இருந்து. யாருக்கு? தான் பெற்ற பிள்ளைய பத்தி ஒரு கேள்வி கேட்கணும் வந்திருக்காங்களா? யாரு? karuppasamy. ஆமா, அப்படியா? சரி. நிறைய பணங்களை இழந்து மன வருத்தம் அடைந்தது யார்? கோயம்புத்தூர்.
எத்தனை லட்சம்?
வாங்கிட்டாங்க.
கால் வந்துட்டு வாங்க. யாரெல்லாம் வந்திருக்கிய? இந்த அம்மா யாரு? Very good. கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். உங்க எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். என் குதிரை 2 சந்துகளை தாண்டி போகும்பொழுது அந்த முனையில ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதெல்லாம் தாண்டி மெயினை கடந்து போனா கற்பராயம்னு ஒருத்தன் நானே இருப்பேன். உங்க இடத்துக்குள்ள 2 பேர்கள் சதி வேலை பண்ணி அந்த மண்ணமும் உங்களை அனுபவிக்க விடாம அது சம்பந்தமான பணங்களையும் உங்களை டென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. உண்மையா இல்லையாப்பா? அதை தெளிவு பண்ணி உங்களை வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம்.
கிடைக்கிற பணம் கிடைக்கும்.
வரலாம். அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், மன மகிழ்ச்சியோடு இருப்பாயாக. வேற என்னப்பா வேணும்?
நான் கோயம்புத்தூர்ல இருக்கலாமா, வெளியூர் போகலாமா?
வரேன். ஓராண்டுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கலாம். அதுக்கு பின்பு நீங்க வெளிநாட்டுல போய் குடியேறிக்கலாம். வெற்றி உண்டு.
இங்க இருக்க இஷ்டப்படுறாங்க.
ஓராண்டு கழித்து பேச வேண்டிய முடிவு அது. karuppasamy, ஆமா. அப்படியா? யாரு? இலங்கை தொடர்புடையவன் யார்? கோயம்புத்தூர் போகலாம். கோயம்புத்தூர் போங்க. தெற்கே கன்னியாகுமரி எல்லை. தெற்கே கன்னியாகுமரி எல்லை. கன்னியாகுமரியா? கன்னியாகுமரி எல்லை. இலங்கையில தொடர்புடையவர் யாரு? இலங்கை நண்பர்கள் யார் இருக்கா இலங்கையில? கால் வந்துட்டுவோம்.
ஓட்டு விற்காம இருக்குது.
கண்ணை மூடு, நான் பார்க்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்ல மூடு, என்னைய நினைச்சுக்கா. கால் வந்துட்டுவா. குளச்சலுக்கு போயிருக்கியா நீ?
போயிருக்கு.
எதுக்கு போனடா?
அங்கேயே ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு. அங்கேயே ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு.
சரி, இப்போ உன்னுடைய ஒரு நீர்நிலை சம்பந்தமான ஒரு வாகனத்தை உனக்கு விலை பேசி நான் கொடுக்கணும். அதுக்கு லைசன்ஸ் கரெக்டா வச்சிருக்கியா நீ? ரெனியூவல் பண்ணி வச்சிருக்கியா? வச்சிருக்கிற. இப்போ ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கான், சரியான ரேட்டு வந்தா தள்ளி விட்டுறலாமா? கால் வந்துட்டு வா.
வாரையா நீ வா, அப்படி நடக்கும். இந்தா குளச்சல் எல்லையில இருந்து ஒருத்தன் கேட்பான், வாங்கிக்கா, பணத்தை பெற்றுக்கா, ஓடிக்கா. கருப்பசாமி ஆமா, அதே நாகர்கோவில் எல்லை மண்டபம் அறகுறையில நிக்கி கால் விட்டு வரலாம். மங்களம் அருள்வாய். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் தங்கை காளியும் சுடலவாட சாமியும் உங்களுடைய எல்லையில உண்டு. என்னப்பா, நீ நடத்துகிற தொழில் ஒன்று முழுமையடைந்து இன்னொன்று முழுமை அடையாமல் இருக்கிற, அதுக்கு பணமும் ஒரு காரணம், சில மனிதர்களும் காரணம். அந்த பணம் வரக்கூடிய சூழ்நிலையை சரியாக்கணும். அது வராமல் இருக்கே, அதுக்கு என்ன காரணம் என்பது உன் உள்ளத்தில் உள்ள கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் ஒன்றுவா. உன்னுடைய கட்டிடங்கள் மீது பொறாமை கொண்டு அந்த இடத்தை வளரவிடக் கூடாது என்று சொல்லி மாந்திரிகத்தால் ஒரு லீலை நடந்திருக்கு. அந்த லீலையின் காரணத்தினால் வரவுகள் தடைபட்டு இதுவரை அதை வளர்ச்சியாக்காம கிடக்கு. சட்டப்படி உள்ள விஷயங்கள் எல்லாம் நீ சரி பண்ணிடுவ, ஆனா இந்த விஷயம் தடையா இருக்கு. அதை மாத்தி வளர்த்து தந்தா போதுங்களா? கால் ஒன்றுவா. வரலாம் வரலாம். குமரா வருக. அப்படியா? சரி, பௌர்ணமிக்கு வரும்பொழுது ஒரு வேலை எடுத்து கொண்டு வா, வினைகளை தீர்த்து வெற்றியாக்குதேன். வார வேலைக்கிழமை எல்லாம் போட்டா எடுத்து கொண்டு வா. ஓ, அதே நாகர்கோவில் எல்லை வாப்பா, காலில் விழுந்துட்டு வாப்பா. யாரம்மா நீங்க? அரசனும் பெண்ணடியாடுமா? வீட்டுல யாரெல்லாம் இருக்கா?
அப்பா அம்மா இல்லை, நான் கட்டிட்டு
வேற பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு? பிள்ளைகளே இல்லை. வீட்டுக்குள்ள மூதேவி வந்து நிக்காதான் பூணு துப்புனேன். காலில் விழுந்துட்டு வாங்க. அருந்து போன உறவறியாமல்
குழந்தை பாக்கியம் வேலை வேலைகள் இல்லை.
தத்தெடுக்கணுமா பெத்தெடுக்கணுமா? பெத்தெடுக்கணும். சரி, கண்ணை மூடு, கிடைக்குமான்னு பார்ப்போம். பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
ஒரு பொம்பளை புள்ள பாக்கியம் இருக்குப்பா, ஈஸ்வரின்னு பேர் வச்சுக்கோ. இந்தா வெற்றி உண்டு. அடுத்து பேசுவோம். அப்படியா? puliyarai puliyarai கோயிலுக்கு பாத்தியப்பட்ட பொம்பளை பிள்ளை வந்து உட்காரு. என்னுடைய ஆசீர்வாதத்துல என்னுடைய துணையால மாரியம்மன் என்னும் ஒரு தெய்வம் உன் மேனியில கொஞ்சம் தொட்டு இருக்கு. அதனால அவளுடைய அன்பும் ஆசையும் என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கு. இந்த தெய்வ சக்தியை தொடுகிற பொழுது ஒரு காந்தம் போல உன் உடம்ப தொடும் பொழுது உன் மனசால தாங்க முடியல. அதுதான் காரணமே தவிர வேற எந்த தீயவைகளும் இல்லை. கால் ஒன்று வரலாம், உட்கார். இனிமேல் இந்த கிறக்கம் தளர்ச்சி வராது, மன தைரியம் வரும். அந்த அருளை அறிவால் உணர்வாய். இந்தா நோயில்லாமல் இருப்பாய், புதிய வாழ்க்கையவும் பெறுவாய். வெற்றி உண்டு. karuppasamy கொடைக்கானல் எல்லை. கொடைக்கானல் வந்து யாரெல்லாம் வந்திருக்கா? கொடைக்கானலா உங்களுக்கு? யார் இவர்? நீங்களும் கொடைக்கானலா? கடை யாரும் வச்சிருக்கீங்களா? யார் கடை வச்சிருக்கா? கடை இல்லை. karuppasamy அங்க இருக்கா? கால் ஒன்று வரலாம். நீங்க karuppasamy அங்க பார்த்துருக்கீங்களா? பார்க்கல. உட்காரலாம். என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. விவசாயம் இல்லாமல் விளையணும், கடன் கேட்குறேன்.
விவசாயத்தை விளைய வச்சு தாரேன், கடனை தீர்த்து தாரேன். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வேற பிரச்சனைக்கு தனியாக உட்கார்ந்து கேட்டு விளக்கம் தெரிஞ்சுக்கலாம். ஆமா, ஜெயிச்சிருவோம், நல்லா இருக்கும்.
சாமி.
பிச்சி மன்னர்கள் தானப்பா. கொண்டு வரலாம், கொண்டு வரலாம், கொண்டு வரலாம், கொண்டு வரலாம். ஒரு அப்படி ஒரு முழம், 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 அப்படி ஒரு முழம். அதை இத்தனை தரம் சொல்லணுமா அப்படின்னு நினைக்கியா நீ?
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இந்தாடா உன் கைட்ட அவளுக்கு வை பார்ப்போம். கூப்பிடுங்க எல்லாரும்.
வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு.
உங்க வாழ்க்கையில எந்த பிரிவும் இல்லாம நான் காப்பாத்திருவேன். பெரியவங்களையும் சமாதானமாக்கி சந்தோஷமாக்கிருவேன். இப்ப நீங்க கடன் பட்டு கொஞ்சம் மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, தொழில் சரியில்லாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா இருந்துக்கா, புண்ணியம் அடைங்க மக்களே, ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள். என்னடா வேணும்? இந்தாடா அள்ளி தந்திருக்கேன், நல்லா இருடா,
எந்த நோயும் இல்லாமல் வச்சிருங்க.
புண்ணியமாயிரு மகளே, ஆனந்தம் அடைவீர்களப்பா. என்ன பேர் வைப்பீங்க? நாராயணி. என்ன அதுக்கு முன்னும் பின்னும் பேர் இல்லை, நாராயணி. போயிட்டாங்க, எந்த குறையும் இல்லாம காப்பாயிட்டேன். போயிட்டு வா, வெற்றி அடைவாய். ஓடே ஓடே ஓடே. karuppasamy அதே விழுப்புரம் இல்லை. ஆமா, அப்படியா? வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். சீக்கிரம் முடிக்கணும் படுத்தோம். ஏப்பா உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. வீட்டை உனக்கு என்ன செஞ்சு தரணும்?
வீட்டில் கடவுள் இருக்குதா என்னன்னு தெரியல சாமி. குலதெய்வம் இருக்குதான்னு தெரியல.
கண்ணை மூடிக்கா உள்ளுக்கு வாரேன், யார் வரான்னு பார்ப்போம். முகம் தெரியாமல் ஒரு பாத சலங்கை மட்டும் நடக்கிறது. அது யார் என்று கேட்டேன். ஒரு கன்னி என்னும் தெய்வம் சலங்கையோடு நடந்து கொண்டிருக்கிறாள். ஆகையினால் ஒரு தெய்வம் இருக்கு, பெண் தெய்வம். இன்னொரு தெய்வம் அந்த வீட்டுக்கு வரல. கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு அந்த வீட்டுக்குள்ள தெய்வ நடமாட்டத்தை தந்து புனிதமாக்கி தந்தால் போதுமில்ல, வெற்றியாக்கி தாரேன். இந்தா செல்வம் பெருகும். வேற என்ன வேணும்?
கடை வச்சிருக்கிறேன் சாமி, கடை வியாபாரமே இல்லை.
இந்தா வியாபாரம் பெருகும். இந்த கனியை கொண்டு வை.
பையன் கேஸ் ஒன்று நடக்குது சாமி.
அதை அடுத்த வாரம் பார்ப்போம். அவனுடைய கேஸ்கட் நம்பர், அவன் போட்டோ எல்லாம் வேலைக்கிழமை கொண்டு வந்துரு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.